எனக்காக இல்லாட்டி எங்களோட அம்மாவுக்காகவும் எனக்காக உதவி செய்த அண்ணாக்காகவும் நான் படித்து பல்கலைக்கழகம் போய் ஒரு வேலை காட்டுவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதான் எங்களுக்கு வேணும். எல்லாம் நீங்களும் ஒரு பிள்ளைகிற எழுத்தை பாருங்க. தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ் பாடத்துல பாருங்க, என்ன வடிவான எழுத்து. பிரச்சனை இல்லை டீச்சர். என்னன்னு சொன்னா டீச்சர், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல தான் நாங்கள் எடுத்து நாங்க. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. MNFல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் விடுதிக்கல் என்கின்ற ஒரு கிராமத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று பதிவேற்றி இருந்தோம். ஒரு மாணவி படிக்கின்ற திறமை இருந்தும் ஆனால் வறுமைன்ற காரணத்தினால கல்வியை வந்து இடையில நிறுத்திட்டா. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, அவரோட போக்குவரத்து வசதி இல்லாதது. என்ன சொன்னா, இங்க இந்த விடுதிக்கல் என்ற கிராமத்துல இருந்து அவ வந்து பாடசாலைக்கு போற தூரம் வந்து 5 தொடக்கம் 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அப்ப அந்த பாடசாலைக்கு போறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. என்ன சொன்னா, ஒரு ஆட்டோ வந்து ஹயர் பிடிச்சி போறதா இருந்தா 500 தொடக்கம் 1000 ரூபா பணம் ஒரு நாளைக்கு தேவைப்படும். அப்ப அந்த நாளாந்த வருமானம் இல்லாதால அந்த பிள்ளை வந்து கல்வி வந்து இடையில நிறுத்திட்டு. ஆனா அந்த பிள்ளைகிட்ட கேட்கும்போது சொல்லினா, எனக்கு ஒரு சைக்கிள் இருந்தான்னா கண்டிப்பா நான் பாடசாலைக்கு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. கண்டிப்பா அந்த சைக்கிள் உதவியை செய்யறதுக்காக தான் நாங்க வந்திருக்கின்றோம். இனிமேல் தான் அவங்களுக்கு தெரியும் நாங்க என்ன உதவி செய்ய போறோம்னு. அந்த அக்காட்ட நான் முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன். அதாவது அந்த அக்காட்ட ஃபோன் நம்பர் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு அண்ணாட்ட தான் வாங்கிட்டு போனேன். இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற அவங்களோட ரிலேட்டிவ் முறை தான். அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வந்து ஒரு 15,000 20,000 காசு நாங்கள் தந்துட்டு போகிறோம், சைக்கிள் உதவி கிடைக்கல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லை, முன்னாடி வரும்போது இந்த கடை இந்த இடத்துல இல்லை. ஆனால் இப்போ இந்த கடை போட்டிருக்காங்க, என்ன கடைன்றது தெரியல. உண்மையிலே இந்த மாணவிக்கு உதவி கிடைக்கிறதுக்காக நம்மளுடைய வீடியோ பகிர்ந்து உதவி கிடைக்க வச்ச அனைத்து உறவுகளுக்கும் இந்த இடத்துல நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஜெசாந்த் என்கின்ற ஒரு அண்ணன் வந்து மொத்தமாக 50,000 ரூபாய் பணத்தை வந்து அனுப்பிட்டு, கட்டாயம் தம்பி நீங்க அந்த பிள்ளைக்குரிய துவிச்சக்கர வண்டியை வாங்கி கொடுங்க, அந்த பிள்ளை வந்து பாடசாலைக்கு போக வேணும், நல்லா படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதை கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம். சரி, நம்ம உள்ள போயிட்டு அந்த அம்மாவோட அந்த பிள்ளைய பேசிட்டு அந்த பிள்ளையுமே வந்து ஏற்றிட்டு போயிட்டு அந்த பிள்ளைக்கு எந்த துவிச்சக்கர வண்டி பிடிச்சிருக்கோ அந்த துவிச்சக்கர வண்டியை வண்டி கொடுப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுகமா இருக்கீங்களா? என்ன முகத்துல ஒரு துக்கம் மாதிரி இருக்கு, சந்தோஷம் இல்லாத மாதிரி.
ஆமா, இன்றைக்கு லோன் காசு ஒன்று கட்டணுமா, காசு இல்லை. பேசி போட்டு போறாமா லோன்காரன், அதான் கத்தி போட்டு இந்த வாரத்துல.
சரி, வரும்போது இவ்வளோ இது உங்களோட முகத்தை பார்த்தீங்களா?
நாங்க ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு குடும்பத்தை பார்க்க போறதானே அக்கா. பார்த்தோன்னே இது நான் முதல் வரும்போது நாங்க அந்த சந்தோஷம் உங்களுக்கு இல்லை. நான் முன்னாடி நாங்க உதவி கோரி தான் வீடியோ எடுக்க வந்து நாங்க எவ்வளவு காசு இருந்தாங்க?
10,000.
10,000 வந்துட்டு போனாங்க. ஆனா நாங்க திரும்ப ஏதோ உங்களுக்கு ஒரு உதவி செய்ய போறோம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கவலை இருக்குன்னு எனக்கு விளங்கிட்டது.
குடியில் வச்சேனா மாதம் மாதம் 11,000 ரூபா கட்டணுமா. இன்றைக்கு வந்து போகிறான் கட்டட்டாண்டு ஏசி போட்டு போகிறான். அதான் கத்தி இருந்தமானா 2 மணிக்கெல்லாம் காசு வைக்கட்டாண்டு போட்டு போகிறான்.
அது சரி.
அதுதான் அதை கத்திட்டு யோசனை இருந்தேனா.
மொத்தம் அந்த லோன் காசு வந்து மொத்தம் எவ்வளவு?
1 லட்சம் 11,000 ரூபா கட்டணும் மாதம் மாதம்.
11,000.
நான் 5 மாதத்துல ஒன்று கிடக்குமா.
5 மாசம்டா? 5 மாசம் 55,000 ரூபா காசு கிடக்கு இன்னும்.
ஓ, அதான் கத்தி போட்டு ஒருத்தர் இருந்தமாண்ணா.
அது சரி. இப்ப பிள்ளை எங்க இப்ப அக்கா?
புள்ள தனிக்குமா.
வாங்க தங்கச்சி.
வாமா.
சும்மா இருக்கீங்களா?
ஓ.
இப்ப என்ன மாதிரி இப்ப ஸ்கூலுக்கு போற ஐடியா இல்லையா? ஆசைகள் இருக்குதா? இப்ப என்னடா இப்ப ஸ்கூல் தொடங்கிது, 2ஆம் தேதி தொடங்குனேனே.
ஓமா.
ஸ்கூலுக்கு போகலனே?
இல்லை.
சரி, உங்களுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கான நேரம் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகணும். அது மட்டும் இல்ல,
டீச்சர் கூட எடுத்தவங்கம்மா வரட்டாண்டு.
டீச்சர் கூட எடுத்தா?
ஓ, இப்ப வரட்டாண்டு.
ஆ.
நான் என்ன சாவோடு நாளைக்கு வர காட்டுறோம்.
கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப இந்த அக்கா சொன்னாங்க சாப்பிடுண்டு. நாங்க இந்த பிள்ளை வந்து 2ஆம் தேதி பாடசாலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நாங்க நிறைய அண்ணாங்கள்ட்ட எல்லாம் கேட்டு, அது மட்டும் இல்லை, நாங்க வீடியோ போட்டு ஒரு சில நாட்கள்லேயே வந்து இந்த உதவிகள் கிடைக்கப்பட்டது. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை வந்து பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு பிள்ளை, அவங்களுடைய ரிலேட்டிவ் முறை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஜெசாந்த் என்கின்ற ஒரு அண்ணாட பேரை வந்து குறிப்பிட்டு இந்த உதவியை வழங்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த உங்களுக்கான உதவி கிடைச்சிருக்காக்கா. என்னன்னு சொன்னா நாங்க வந்து இப்ப முன்னாடியே உங்களுக்கு உதவியை கொண்டு தந்திருப்போம்.
ஓமா.
நீங்க சொன்ன நீங்க வர தேவையில்லைண்டு சாவுடன் நீங்க சொன்னதால நாங்க வரலக்கா.
ஓமா.
சரி, இப்ப எப்ப 8?
இன்றைக்குமா.
இன்றைக்கு தான் 8.
இன்றைக்கு தான்.
ஆ சரி, இப்போ என்னன்னு சொன்னா இப்போ கொக்கட்டிச்சோலை டவுனுக்கு போய் போனால் சைக்கிள் இருக்குமா?
ஓ.
ஆ.
ஓ.
தங்கச்சி போகுமா?
ம்.
ஆ, என்ன எப்படி உங்களோட எப்படி ஃபீல் ஆகுது? சந்தோஷமா இருக்குதா என்ன மாதிரி? இப்போ சைக்கிள் நம்ம புது சைக்கிள் வாங்க போகிறோம். அது உங்களுக்கு பிடிச்ச சைக்கிளை தான் உங்களுக்கு எடுத்து தர போகிறோம். நீங்கள் கல்வியை தொடர வேணும். ஓஎல்ல பாஸ் பண்ண மாதிரி ஏஎல்ஏ பாஸ் பண்ணி பல்கலைக்கழகம் நீங்கள் போகணும். சரி, அதான் எங்களுடைய ஆசை, நிறைய பேருடைய ஆசை. உங்க ஓகே தானே உங்களுக்கு?
ஓ.
நல்லா படிச்சா சரிதான்.
நல்லா படிப்பேன்.
கண்டிப்பா படிப்பீங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. சரி, நம்ம போவோம் வேணே.
ம்.
ம், போவோம். ஆட்டோ இருக்கு, ஆட்டோவில் போவோம் வேணாக்கா. ம், ரெடியாங்க போவோம். இப்போ சரியா வந்து இங்கேருந்து விடியற்காலையில இருந்து கொக்கட்டிச்சோலைக்கு எத்தனை கிலோமீட்டர்? ஒரு 5 இருந்து 7 கிலோமீட்டருக்குள்ள வருமா?
அப்படித்தானேம்மா.
அப்படிதான் வரும் என்ன? ம். இது கடையை போட்டிருக்கீங்க, என்ன இது போட்டீங்க?
புள்ள கிழங்குமா வச்சு ஒரு கிழங்கும் வடையும் வச்சு 2 நாள் தான். அப்புறம் சாவுலமா.
நிப்பாட்டியாச்சு.
நிப்பாட்டியாச்சு.
நான் வந்த உடனே கேட்கணும், நான் மறந்துட்டேன்.
ஆ ஆ, கிழங்கும் வடையும் பெட்ரோலும் வச்சதுமா.
பெட்ரோல்.
ஓ, பெட்ரோல் இருக்கு இப்ப, சாமான் இல்லை. இல்லை வச்சது மூத்தவள்.
ஆ சரி, பிரச்சனை இல்லை.
சரிம்மா.
எதனா ஒரு வருமானம் வரக்கூடிய மாதிரி நம்ம தொழிலை செய்து கொண்டிருந்தா ஒரு முயற்சி தானே.
ஓ.
வாழ்த்துக்கள்.
பைக் எடுத்து போட்டு. வணக்கம் அண்ணா. சைக்கிள் இருக்கா? Lady cycle?
என்ன இருக்குண்ணா? இல்லை, லேடி டுமாலா கலரா? எந்த லேடிஸ்? கலர் லேடிஸ் ஏண்டி?
லேடி இது டுமால இல்லை.
டுமாலா இல்லை.
ஆ. கலர் லேடிஸ் எவ்வளோ?
33,000 வரும்.
33,000. விடுதிக்கல்ல இருந்து நாங்கள் அப்படி வந்து நாங்கள் கொக்கடிச்சோலை டவுனில் வந்து சைக்கிள் எடுக்கலாம் வேண்டி. ஆனால் அங்கே வந்து சைக்கிள் இல்லை. அந்த கலர் சைக்கிளே தான் இருக்குது. ஆனால் டுமால சைக்கிள் இல்லை. என்னென்னு சொன்னால் டுமால சைக்கிள் தான் கொஞ்சம் பாவிக்கும். அப்போ வந்து நாங்கள் காத்தான்குடிக்கு போகிறதுக்காக தான். ஆனால் இடையில் அந்த மண்முனை ரோட் ஆரையம்பதிக்கு இடையில் இருக்கிற ஒலிக்குளம் என்கின்ற ஒரு கடையில் வந்து இருக்கா. அந்த அண்ணாவோட வந்து நாங்கள் பேசிட்டோம். இருக்குதா என்னென்ன சைக்கிள்?
எத்தனை சைக்கிள் வேணுமானா எடுக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணால் எடுக்கலாம். உங்களுக்கு குறைச்சி போட்டு தான் தருவோம்.
ஆ, எவ்வளோ தருவீங்க?
நாங்கள் 48,000 எல்லா சாமானும் போட்டு கொடுப்போம். உங்களுக்கு நீங்கள் இதாக கொடுக்குறீங்கிறீங்க தானே, அதுக்காக உங்களுக்கு குறைச்சி போட்டு தரோம். உங்களுக்கு 45,450 கொடுப்போம்.
45,450. அதில் குறைக்கல, மட்டமாக 45 எடுக்கலாம்.
சரி, பரவாயில்ல, சரி, பார்ப்போம். சரி.
ஆ, தங்கச்சி, தங்கச்சி ஆமாள் அக்கா வாங்க. தங்கச்சி என்ன சைக்கிள் பிடிச்சிருக்கா? அது ஓகே, இல்லை வேறு சைக்கிள் என்ன எடுக்கியா என்னன்னு சொல்லுங்க.
பிடிச்சிருக்கு.
பிரச்சனை இல்லையா? அக்கா என்ன அந்த சைக்கிள் எடுப்பேன்?
சரிம்மா.
நான் டுமால சைக்கிள் கொஞ்சம் பாவிக்கும்.
ஆ.
இப்போ என்ன சொன்னா, நாங்கள் அங்கே வச்சு கேட்டிருந்தேன், கலர் சைக்கிள் வேணுமா உங்களுக்கு, டுமால சைக்கிள் வேணுமாண்டு. அப்போ அக்காவும் சொன்னாங்க, இல்லை டுமால சைக்கிள் எடு வந்தேன் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பாவிக்கும். அப்போ பிள்ளையும் சொல்லி எங்களுக்கு அந்த சைக்கிள் எடுத்தாங்க அண்ணாண்டு. அப்போ அந்த சைக்கிள் ஓகே, நான் எடுங்க. உள்ள வாங்க. சைக்கிளுக்குரிய கூடை, பூட்டு, பம்பெல்லாம் ஃப்ரீ தானே? அதோட நீ வரும் அந்த கோஸ்ட் பிளான் என்ன? அதுக்குள்ள என்ன வைக்கீங்க?
சீட் வைக்கம், பெடல் வைக்கன், கூடை.
ஆ.
எல்லாம் டுமாலோட சாமான்.
ஆ, எல்லாம்
எல்லாம் டுமாலோட சாமான் தான் வரும், ஒரிஜினல் சாமான். டுமாலோட சீட்டு எல்லாமே ஒரிஜினலாக தான் வருமா.
என்ன சொன்னா, வருங்காலத்துல இப்ப இதே மாதிரி நாங்க நிறைய வேலை திட்டம் செய்ய இருக்கோம். சரியா?
வாங்க, நீங்கள் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஃப்ரீயாக நான் ரெண்டு பூ தரோம் உங்களுக்கு, பிரச்சனை இல்லை.
அந்த பூவை நாங்க காசு கொடுத்து வந்து வாங்கிடுவேன், 100, 150 ரூபாய்க்கு.
அது பெருமதியே.
ஓ, அது சரி, ஓகே, ஓகே.
பெருமதியான சும்மா இல்லையா அது? நாம சின்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தா பெரிய பிரச்சனையை கொண்டு வரும்.
ஆமா.
நான் வெறும் பூவை போட்டால் தான் அது சூப்பராகும், இது செய்யும்.
ஓ.
அப்போ நாம பில்லை கொடுக்கணும்.
ஓகேண்ணா, இல்லை சரி.
சைக்கிள் ஓகே, இந்த சைக்கிள் வந்து ஒரு பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, ஒரிஜினல் லுமாலா. நான் உங்களுக்கு இது வந்து இது தான் காட்டுவேன். நான் இங்கே பாருங்க, லுமாலா ஒரிஜினல். உங்களுக்கு கூடத்தில் கூட அடிச்சிருக்கேன் லுமாலா. இந்த அடிச்சிருக்கேன் லுமாலா.
ஆ ஆ
லுமாலா உங்களுக்கு சீல் இருக்கு. இந்த என்ன பிரச்சனைனா உங்களுக்கு சீலை அடித்து பார்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம் லுமாலா ஒரிஜினல்.
ஆ
இந்த கோட் இருக்கு தானே, கோட் நம்பர்.
ஆ ஓகே.
அதில் நாம என்ன பிரச்சனைனா உங்களுக்கு கோட் நம்பர் தந்துருக்கேன் வாரண்டி கார்டுக்கு.
இந்த இருக்குது.
இல்லை இல்லை, இந்த இதான் நம்பர்.
ஆ சரி. ஆ
இந்த நம்பரை நமக்கு முக்கியமாக காணாம இருந்தாலும் போலீஸ்ல இருந்து போட்டால் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
இது பிரேமுக்குரிய நம்பர்.
ஆ பிரேமகுரி. ஆ
நான் பிரேம நான் இங்கே உங்களுக்கு என்ன பிள்ளைண்டா
களவு போன மோட்டார் வாகனங்கள் எடுக்காங்களே, சைக்கிளை தான் பிடிச்சி தரப்போறாங்க.
இல்லை இல்லை, நான் பிடிச்சி தருவாங்க அப்படி அதில் இதண்டா.
எங்கட வாகனம் கொண்டு களவு போறேன், அதால சொல்றேன்.
அது சரி அது சரி.
சரி சரி வாங்க, அதெல்லாம் தேவையில்ல நமக்கு இருந்து சொல்லிக் கொள்றேன். இப்போ பம்மண்ட் எவ்வளோ வேணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா?
பன்னெண்டு உங்களுக்கு 650 ரூபா கொடுத்தாரு.
ஹலோ, 500.
500 ரூபா கொடுத்தாரு. 550 விற்கிறதே 500 ரூபா கொடுத்தாரு. நீங்கள் சாமான் எடுக்கிறீங்க.
பம்மை கொண்டு எடுங்களேன். ஒரு சைக்கிளை வாங்கிட்டு போய் இவ்வளோ காசை கொடுத்து பம்பு இல்லாட்டி அங்கே தெரியும்.
ஆ சரி சரி, அந்த அதில் ஒன்று எடுங்க அந்த பம்மன்.
ஆ தங்கச்சி ஒரு பம்மன் எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச பம்மன் எடுங்க, அதில் ஒரு கலர் பார்த்து.
சூப்பர்.
ஓகே அது. ஆ இந்த வாசல்லாம் கலண்ட மாதிரி இருக்குண்ணா கொஞ்சம் கீழே.
இல்லை
இந்த கீழே இருக்குது சாரி.
இல்லை இல்லை,
ஆ சரி சரி.
நான் அடிச்சு காட்டணும், இல்லாட்டி அடிச்சு காட்டணும் இல்லாட்டி.
ஆ சரி சரி சரி.
சரி, அதுக்கு
பம்பு மட்டும் வாங்கியாச்சு. மனுஷனா இவ்வளோ காசை கொடுத்து ஒரு பம்பாங்க போனால் ஒரு சிக்கல் அது. இப்போ இன்னொரு இடத்த போய் தெரியல அதான் பம்புக்கு.
அதுதானேம்மா.
ம். டேகேஸ்வரி என்ன?
தேகேஸ்வரி. தேனா தேனா தேகேஸ்வரி.
ஆ டேனா. ஆ டேகேஸ்வரி. டேகேஸ்வரிக்கு ஒரு வில் போடுங்க. இந்த சீரியல் நம்பர் போட்டு எழுதணும் வேணும்னா.
ஓ
சரி அண்ணா, எவ்வளவு?
45,500 பம்மோட சேர்த்து 45,500 போட்டிருக்கேன்.
45,500. பம் அந்த பெல்லு மட்டும் தெரியும்.
வெளில எடுத்துருக்கீங்க. அப்போ 45,850.
ஆ 850. 45,500 எடுக்கலாம் மாட்டோமா?
இல்லை, நான் உங்களுக்கு பூவெல்லாம் ஃப்ரீயாக தந்திருக்கேன். அப்போ நீங்கள் அதுல எல்லாம் குறைக்க வேணாம். நிறைய சாமான் வந்துருக்கு தானே, இப்போ எல்லா சாமானும் வந்துருக்கு தானே, உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
உங்களுக்கு நல்லா குறைச்சி தான் போட்டிருக்கேன் நான். விற்கிற விலை 850.
40,850. சரி ஓகே. தங்கச்சி செஞ்சு வாங்க, நீங்கள் கொடுங்க உங்களோட கையால். அப்போ தான் நல்லா படிக்கிறதை விட இன்னும் நல்லா படிப்பீங்க. இதில் மொத்தமாக வந்து 50,000 ரூபாய் பணம் இருக்குது. இதில் எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
50,000 இருக்கு.
50,000 இருக்குது. சரி, இதில் வந்து இப்போ 45,850, 46,000 கொடுங்க.
5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 46.
ஆ. ஆட்டோல கொண்டு வந்து ஹயர் பிடிக்கிறா எவ்வளோ வரும்? சரி, தங்கச்சி வருங்க. இங்க பாருங்க, சைக்கிளை கொண்டு வந்து சேர்த்தாச்சு. ஹயருக்கு வந்து 3000 ரூபா கேட்டாங்க. அதெல்லாம் சரி வரான்னு உடனே ஆட்டோக்குள்ளே ஏற்றி தூக்கி போட்டு வந்தாச்சு. உள்ளுக்குள்ள ஆட்டோக்குள்ள நாலு பேர், நாலு பேரோட சைக்கிள். என் தம்பியாக்கெல்லாம் பாவம் என்ன? ஆ? இங்க பாருங்க, ரெண்டா கை கடுக்க கடுக்க பிடிச்சி வந்து கொஞ்சம் பாவம். சரி, எப்படியோ கொண்டு சேர்த்தாச்சு. கவனம். 3000 ரூபா ஒன்று மிச்சம். சரியா, என்ன சந்தோஷமா உங்களுக்கு?
ஓமா, சந்தோஷமா.
பிரச்சனை இல்லை.
இல்லைம்மா.
பிள்ளை என்ன மாதிரி சொல்லுங்க.
சைக்கிள் வாங்கி தந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன சந்தோஷம் தான், நீங்க படிக்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. என்னன்னு சொன்னா, இப்போ அண்ணால ஒரு வேண்டுகோள், நீங்க இப்போ உலகாலமா இப்போ ஒரு 3 மாசமா நீங்க ஸ்கூல் யூனிஃபார்ம் காட்டி வச்சே, இது வரைக்கும் போடல, பள்ளிக்கு போகல. இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ வந்து டைம் 2-3 மணி ஆகுது. இன்றைக்கும் வந்து பாடசாலையிலேருந்து அவங்களோட டீச்சர்ஸ் மாதிரி வந்து கோல் எடுத்தான், என்ன வருவீங்களா, ஸ்கூலுக்கு வர மாட்டீங்களா, அப்படி நீங்கள் வராமல் நிற்கணும், எங்களுக்கு அடியும் எழுதி தரணும், நீ படிக்கிற பிள்ளை ஏன் வரல அப்படின்ற மாதிரி காலையில் கோல் எடுத்தான். அக்கா வந்து எங்கிட்ட சொன்னாங்க வந்த உடனே. அப்போ நீங்கள் என்னென்ன செய்யணும், இப்போ என்ன சொன்னால், இப்போ இந்த டைமில் வழிக்கிடையில எங்களுக்கு கொஞ்சம் அந்த யூனிஃபார்ம் போட்டு நீங்கள் வலிக்கிட்டு வரணும். என்ன சொன்னால், நம்மளோட உறவுகளுக்கும் காட்டணும் என்ற ஒரு ஆசையும். நீங்கள் அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு ஒரு தினம் வாங்கல, சரியா? எனக்கு கஷ்டமா?
இல்லை.
பிரச்சனை இல்லை நீ, சரியா? பேக்கெல்லாம் புழுதி பிடிச்சி தானே? கடவுளே. சரி, வாங்க, வாங்க, கொண்டு வாங்க, வாங்க. இந்த பேக் எடுத்து சொல்லி சொன்னதா? காட்டுங்க, இந்த பேக் காட்டுங்க பாப்போம். காட்டுங்க பாப்போம், பேக்குள்ள தெரியுங்க. இப்போ தெரியுதானே, காட்டுங்க பாப்போம். உங்களோட எழுத்தை பாப்பேன். பிள்ளைகிற எழுத்தை பாருங்க. தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ் பாடத்துல இது. பாருங்க, என்ன வடிவான எழுத்து. எனக்கு உண்மையில நினைக்கும் போது, ஆனா சத்தியமா சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னா, நம்ம இப்படி ஒரு பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்காக வேண்டி ஒரு உதவியை நம்ம முன்னிட்டு செய்திருக்கோம். மற்ற உதவி செய்தவங்களுக்கு நன்றி. இந்த உதவி கிடைக்கிறதுக்காக வேண்டி இந்த வீடியோவை பகிர்ந்து செய்தவங்களுக்கு நன்றி. என்னன்னு சொன்னா, பிள்ளை வந்து வலிக்கெடுத்து வாமான்னு சொல்ல, அது புத்தகத்தை வேக்கி எடுத்தாங்கன்னு சொல்ல, உள்ள போய் திருந்து அந்த புத்தக பைய தட்டுற சத்தம் எனக்கு கேட்குது வெளியில. நான் பக்கத்துல இருந்த அம்மாக்கெல்லாம் சிரிக்காங்க. அந்த புத்தக பைய தட்டுற சத்தம் எனக்கு கேட்குது. அந்த புழுதி தட்டுனது. புழுதி பிடிச்சது எல்லாம்.
சரியா? சரியா என்னன்னு சொன்னா, மற்றது இந்த காலையில வந்து உங்களோட டீச்சர்ஸ் ஒரு ஆள் வந்து கோல் எடுத்துன்னு சொன்னல, அந்த டீச்சர் நம்பரை கொஞ்சம் சொல்லுங்க.
ஓமா.
உங்களோட வகுப்பாசிரியர் தானே? சொல்லுங்க. பிள்ளையோட பேர், பிள்ளையோட பேர் தேயேஸ்வரி.
தேகேஸ்வரி.
பிள்ளையோட பேர் எனக்கு அடிக்கடி மறக்குது. என்ன சொன்னா பிள்ளையோட வகுப்பாசிரியரோட பேசுவோம், என்ன காரணத்துக்காக நின்றவ, அவரோட படிப்பு என்ன மாதிரின்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். நம்ம கேட்க தானே வேணும். Hello, good afternoon teacher.
Hello. Oh, good afternoon.
என்னென்னு சொன்னா தேயேஸ்வரி அந்த பிள்ளை வந்து உங்களோட மாணவியா?
யாரு?
தேயேஸ்வரி விடுதிக்கல்ல இருக்குது.
ஓமா ஓமா.
பிள்ளை ஸ்கூலுக்கு வரலையாமே? ஏன் டீச்சர் வரல?
அவங்கள்ட்ட நான் கால் பண்ணி கேட்டது சார், என்னன்னு சொன்னா அவங்க நான் ஃபர்ஸ்ட் அவங்களோட கிளாஸ் டீச்சரா இருக்குல்ல, அவ ஸ்கூலை விட்டு நின்ற டைம்ல,
ஆ
அவ ஸ்கூலை விட்டு நின்ற டைம்ல நான் கிளாஸ் டீச்சரா இருக்கல, தரணீஸ்வரன் சொல்லி ஒரு சார் இருந்தவர். அவர் பிறகு நின்று சார், அவர் நிக்க நீ கிளாஸ் டீச்சரா போட்டவங்க
ஆ
போட பிறகு நான் இந்த பிள்ளைகள்ட்ட கேட்டேன். நான் பிறகு அவரோட நம்பர் எனக்கு கிடைச்சது.
ஆ
அவ கேட்க அவங்களுக்கு கார்மெண்ட்ஸுக்கு போறாவான்னு சொல்லி சொன்னேன். அப்ப கூப்பிட்டு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம்னு சொன்னேன். இல்லையா அவங்களுக்குள்ள கார்மெண்ட்ஸுக்கு போய் கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ஆ
அவ்வளவு தானே தெரியும். நான் போய் காலையில கால் பண்ணி கேட்டேன், ஏன் இது வேலைக்கு போறோம் அப்படின்னு சொன்னா, அப்ப அவங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி கடிதம் எழுதி கொண்டு தாங்க.
ம்
என்னடா 40 நாள் ஆகுதே.
ஆ இப்போ இவரோட படிப்பு என்ன மாதிரி டீச்சர்? நல்லா படிப்பாவா? ஓஎல் எப்படி பாஸ், ஏஎல் என்ன மாதிரி படிச்சு கொண்டு இருக்கா?
அவங்க நல்ல அந்த விளையாட்டு எல்லாம் செய்கிறவ தான், படிக்கிறாள்ன்னு தான் சொல்றது பிள்ளைகள்.
ஆ நல்லா படிக்கக்கூடிய ஆள், நல்லா விளையாட்டு செய்யக்கூடிய ஆள் என்ன?
சரியான கஷ்டமா, அப்ப குடும்ப கஷ்டம் காரணமாக வேலைக்கு போறாவான்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ ஓ ஓ குடும்ப கஷ்டம் தான் டீச்சர்.
அங்க ஒண்ணு கேட்கல.
பிரச்சனை டீச்சர் என்னன்னு சொன்னா டீச்சர், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல தான் நாங்கள் எடுத்து நாங்கள்.
சொல்லுங்க.
பிள்ளை வந்து நாளையிலிருந்து அவங்களோட மாமியார் அமுது
ஓ அமுது இந்தியாவோட முடிஞ்சுமா?
2 மணி.
புதன்கிழமை அனுப்புவோம்.
புதன்கிழமை, நாளை செவ்வாய்க்கிழமை.
ஓ நாளைக்கு தான் போட்டி.
என்னண்டா டீச்சர், புதன்கிழமை இருந்து பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு வருவாவு.
ஆ ஆ
அவருக்கு தேவையான சின்ன சைக்கிள் உதவி நாங்கள் பண்ணியிருக்கோம். அவ கேட்ட சைக்கிள் இருந்து நான் படிப்பேன், நான் நல்லா படித்து பல்கலைக்கழகம் போவேன்ற மாதிரி கேட்டிருந்தாவு.
ஆ ஆ நான் சார் சொன்னவர் ஒரு சார் ஃபேஸ்புக்கில் போட்டுலாங்கன்னு சொல்லி.
அப்போ அந்த வகையில் நாங்கள் அந்த உதவி அப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த உதவி செய்திருக்கோம் டீச்சர். கண்டிப்பாக இது மட்டும் இந்த இதை நம்பர் கோல் அடிங்க. பிள்ளைய வந்து அவ நல்லா படிப்பாகும், அவ சேர்த்துக்கொள்ளுங்க.
சரி அண்ணா, சரி
ஓகே, இப்போ காய்ச்சல் மிச்சம் சந்தோஷம் டீச்சர்.
சரி சரி சரி.
ஓகே சரி, ஓகே. நாங்கள் வந்து அந்த டீச்சரோட பேசியிருந்தோம். உண்மையிலே படிக்கக்கூடிய பிள்ளை பாருங்க வந்து ஸ்கூலுக்கு போகாம நின்றுக்குது. சரி அக்கா, நாங்கள் போயிட்டு வரோம்னு இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
சரிம்மா. ஆ சரி.
இந்த இருக்குது. மொத்தமாக வந்து எங்களோட கைக்கு கிடைக்கப்பெற்ற பணம் 50,000 ரூபாய். இந்த உதவியை செய்தது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய யசாந்த் என்கின்ற ஒரு அண்ணா தான் இந்த உதவியை செய்திருந்தார். அதாவது ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை தான் வந்து இந்த காசு அனுப்பியிருந்தவங்க. ஆனால் அந்த பிள்ளை வந்து ரெண்டு பேரை சொல்லாதாங்கன்னா, இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஜெசாந்த் என்கின்ற அந்த தம்பியோட பேரை சொல்லுங்க. ஏதோ ஒரு முறையில் ரிலேட்டிவ் நினைக்கிறேன். அப்போ அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஜெசாந்த் அண்ணாவுக்கு வந்து இந்த இடத்த வந்து உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள். அப்போ சைக்கிள் வந்து மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 46,850 ரூபா. மிச்சமாக வந்து 150 ரூபா சில்லறை இல்லை அப்படின்றதுக்காக வேண்டி அந்த பூ எடுத்து போட்டாங்க. இந்த இருக்குது. இதில் வந்து ஒரு நாலஞ்சு பூ இருக்குது. அதுக்கு ஒரு 150 ரூபா. மொத்தமாகவே சைக்கிளுக்கு வந்து 46,000 ரூபா முடிச்சிருக்குது. அப்போ 47, 40, 45. சரி, நான் பாருங்க, இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க மிச்சம்.
4000 இருக்கு.
4000 இருக்குது. சரி, இப்போ இந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
இந்த ஹெல்ப் செய்த அண்ணாவுக்கு நன்றி. எனக்காக இல்லாட்டி எங்களோட அம்மாவுக்காகவும் எனக்காக உதவி செய்த அண்ணாவுக்காகவும் நான் படித்து பல்கலைக்கழகம் போய் ஒரு வேலை காட்டுவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதான் எங்களுக்கு வேணும். ஏன்னா நீங்கள் ஒரு பல்கலைக்கழகம் போய் ஒரு உத்தியோகஸ்தராக வந்து ஒரு பட்டதாரியாக வெளியாகணும். சரியா தங்கச்சி? சரி, நாங்கள் அண்ணா போயிட்டு வரோம். உண்மையிலே வந்து இந்த உதவி செய்த உறவுகளுக்கு நன்றி. உண்மையிலே ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். என்ன அக்கா, வேற ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
இல்லைம்மா. சரிம்மா, நீங்கள் செஞ்ச நன்றி, உதவிக்கு நன்றிம்மா. இந்த புள்ள படிக்கணுன்ற எதிர்தான் பார்த்தம்மா நான். நீங்கள் உதவி செய்திட்டீர்கள்மா. சரிம்மா.
சரி, இப்போ அதற்காச்சு தரணும் இப்போ எனக்கு.
எவ்வளவும்மா?
எனக்கு எவ்வளோ தர போறீங்க?
நீங்கள் சொன்னா தானேம்மா தெரியும்.
நீங்க தரணும். சரியா, நாங்கள் சும்மா நாங்கள் ஜோக்கு. சரி, நாங்கள் போயிட்டு வரோம். சரியா? நல்லா பிள்ளைய வந்து படிப்பிக்க வைக்கிறது உங்களோட பொறுப்பு, படிக்க வேண்டியது பிள்ளையோட பொறுப்பு. சரியா? பிள்ளை எது பண்ணா என்னோட நம்பருக்கு தானே கால் பண்ணுங்க. சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.